Assalamu alaikum wa rahmatullah wa barakatuhu, brother and sister. Welcome to Quran Motivational Channel.
இது சஹீஹ் முஸ்லிம் நூலில் இடம்பெற்றுள்ள ஹதீஸின் தொடர்ச்சிதான் இது. இதற்கு முந்தைய வீடியோவில் இந்த ஹதீஸை பற்றி கூறியுள்ளோம். அதை காண டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கையை கிளிக் செய்யவும். அப்போது வேதக்காரர்களான யூதர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்களிடம் நீங்கள் எதை வழிபட்டு வந்தீர்கள் என்று கேட்கப்படும். அவர்கள் அல்லாஹ்வின் மைந்தர் உசைர் அவர்களை நாங்கள் வழிபட்டுக் கொண்டிருந்தோம் என்று பதிலளிப்பார்கள். அப்போது அவர்களிடம் நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள், அல்லாஹ் தனக்கு எந்த துணைவியையும் குழந்தையையும் ஆக்கிக் கொள்ளவில்லை என்று கூறப்படும். மேலும் இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு தாகமாக உள்ளது, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்பார்கள். உடனே நீங்கள் தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்குச் செல்லக்கூடாதா என ஒரு திசையை சுட்டிக்காட்டப்படும். பிறகு அத்திசையிலுள்ள நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். அது கானலைப் போன்று காணப்படும். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியைச் சிதைத்துக் கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் அந்த நரக நெருப்பில் விழுவார்கள்.